Hi friends, welcome to A one nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, பொதுவாகவே இந்த ரோஜா செடிகள் வீட்டில் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அப்படி நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்க ரோஜா செடி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து சுத்தமாக வந்து பூக்கள் பூக்காமல் நின்றோம். ஒரு சிலருக்கு நர்சரியில் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பூக்கள் பூத்துட்டு செடிகள் வந்து என்னென்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோஜா செடியில் உள்ள இலைகள் எல்லாமே பழுத்து வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த செடிகளில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு லீஃப் கூட இல்லாமல் அடியில் லீஃபே இல்லை, மேலே மட்டும்தான் லீஃப் இருக்குது. இப்போ இந்த நாற்று தொட்டியில் நடவு பண்ணி ஒரு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயரில் நல்லா வந்து பூக்கள் வந்து பூத்துருச்சு. நல்லா செடி பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்துருச்சு. இப்படி ஹைட் வந்ததுக்கப்புறம் என்ன செய்யும்னா, அந்த ரோஜா செடியில் உள்ள அடி இலைகள் எல்லாமே பழுத்து கொட்டிடும். ரெண்டாவது அந்த நோய் தாக்குதல் மாதிரி இலைகள் ஃபுல்லாமே கருப்பு கருப்பாக இலையை சுற்றி அந்த கரையிருந்து காஞ்சு போன மாதிரி நோய் தாக்குதல் ஏற்பட்ட மாதிரி. அடுத்தது வந்து இந்த வெயில் காலத்தில் பனி காலத்துலலாம் ரோஜா செடியில் இருக்க பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்காமல் மொட்டுலேயே கருகள் வேறு அழுகிறது, இந்த மாதிரி நிறைய ஃபால்ட் ஆகும். இப்படி இருக்க ரோஜா செடிகள் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் சூப்பராக வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு நாலு டிப்ஸ் இருக்குது. அதை எப்படி செய்யணும், எப்படி பராமரிக்கணுன்றத பற்றி பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றது கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ நீங்கள் ரோஜா செடிகள் வந்து தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் மண்ணில் வந்து சத்து இருக்கும். அதே இது தரையில் வச்சுருக்கீங்கன்னா மண்ணில் நிறைய சத்துக்கள் இருக்கும். ஆனால் அந்த தொட்டியில் வச்சுருக்கவங்க செடியை வந்து ஹைட்டாக வளர்க்காம ஒரு குறிப்பிட்ட அளவு ஷார்ட்டாகவே வளர்க்கணும். அதுக்கு எப்படி வளர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஃபஸ்ட்டு பார்த்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சடி ஹைட் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஆனால் இந்த செடியோட ஹைட் பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே ஒரு அடி தான் டிஸ்டன்ஸ் விட்டு இந்த செடியை ஃபுல்லாக கட் பண்ணி விட்ருக்கோம். இப்படி கட் பண்ணி விடும்போது நமக்கு செடிகளுக்கு வந்து என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளைகள் இருக்குது, அந்த ஒரு கிளைகளை கட் பண்ணி விடும்போது அந்த ஒரு கிளைகளில் இருந்து ஒரு நாலஞ்சு பிரான்ச் வந்து தழைஞ்சு வரும். நீங்கள் அந்த குச்சியை கட் பண்ணி விடாமல் நீங்கள் அப்படியே வளர்த்துக்கிட்டே போகிறீங்கன்னும் போது அது செடி வந்து பூக்கள் பூக்கிற சைஸும் பார்த்தீங்கன்னா சின்னதாகவே இருக்கும். பூக்கள் வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்காது தொட்டியில். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியை கட் பண்ணி விட்டு வளர்த்தோம்னா இந்த அளவுக்கு வந்து தாராளமாக வந்து க்ரோ ஆகும். பூக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். செடியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடி செடிகளில் பூக்கள் வந்து சின்னதாக பூக்கிறதுக்கும், அடுத்து அந்த மொட்டுக்களில் வந்து கருகள் மாதிரி விழுந்து அந்த மொட்டுக்கள் பூக்கள் பூக்காமல் அப்படியே வந்து கருகி போகும். ஒரு சிலருக்கு அந்த மொட்டு வந்து அழுகி போகும். அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, செடி வந்து நல்லா ஹைட்டாக போயிடுது. அப்படின்னும் போது அந்த தொட்டியில் வச்சுருக்கீங்கன்னா மண் சத்துக்கள் வந்து கம்மியாக இருக்கும். ரொம்ப ஹை மூணு அடி ஹைட்டுக்கு மேலே போய் பூக்கிறதுக்கும் அந்த செடி ஒரு ஒரு அடிக்குள்ளே ரெண்டு அடிக்குள்ளே ஹைட்லேயே வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே இது நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி விட்டு வளர்க்கும்போது செடிகளும் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி லுக் வந்து நல்லாயிருக்கும். புது புது லீஃப் வரும்போது உங்களுக்கு செடியோட க்ரோத்திங்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு செடி நீங்கள் தொட்டியில் நட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஒரு ஒன் இயருக்கு வந்து செடி வந்து நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து என்ன செய்யும்னா, அந்த ரோஜா செடியில் இருக்க எல்லா இலைகளுமே முத்தி போகும். இலைகள் வந்து பழுப்பு வந்து நார்மலாகவே கண்டிப்பாக ஏற்படும். அதே இது ஒரு சிலருக்கு வந்து நோய் தாக்குதல், நான் சொன்ன மாதிரி அந்த நோய் தாக்குதல் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். அடுத்தது அந்த பூக்கள் வந்து மழை காலத்தில் வந்து அழுகி போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன் இயர் ஆகுதுன்ற பட்சத்துக்கு நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடிகளை ஒரு ஆறு இன்ச் ஹைட்டு மட்டும் விட்டுட்டு, அதாவது எப்படின்னா மண்ணில் இருந்து ஒரு ஆறு இன்ச் ஹைட்டு அந்த குச்சிகளை விட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா செடி எப்பயுமே உங்களுக்கு புது புது தளிர் வரும்போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பூக்களும் வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லாமல் செடியும் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே நிறைய பூக்கள் வந்து தாராளமாக பூக்கள் வந்து பூக்கும். அந்த பெருசாக பூக்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பெருசாக பூக்கிறதுக்கு இப்போ தரையில் வச்சுருந்தீங்கன்னா நார்மலாகவே பெருசாக தான் பூக்கும். ஏன்னா மண் சத்து நிறைய இருக்கும்போது பூவும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கும்போது செடியை மேக்ஸிமம் ஒரு மூணு அடி ஹைட்டுக்குள்ளேயே வளர்க்க பாருங்கள். இப்போ இதில் இருக்க எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடி ஹைட்டுக்குள்ளே இருக்க ரோஜா செடிகள் தான். மொட்டுக்கள் பார்த்திங்கனாலே தெரியும். ஒரு இதிலே பார்த்திங்கன்னா ஒரு ஒரே தளிரில் இருபது மொட்டுக்கள் வந்து வச்சுருக்கு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்க ரோஜா செடியும் தாராளமாக நீங்கள் கட் பண்ணி விட்டாலே போதுமானது தான். சூப்பராக வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்க முடியும். அடுத்ததாக ரோஜா செடி நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு அந்த தொட்டி மேலாப்பில் இருக்க மண்ணை ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு வந்து மண்ணை வந்து கொஞ்சம் கிளறி விடணும். அப்படி கிளறி விடும்போது மேலாப்பில் வந்து மண் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிரும். அடுத்து நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை உரம் போட்டாலும் சரி, அதில் உரம் போட்டிங்கன்னா அந்த உரத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே கரெக்டான பொசிஷனில் வந்து அந்த செடிகளுக்கு போகும். அப்படி அந்த உரத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அந்த செடிக்கு போகும்போது செடியோட க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். அந்த மண்ணை வந்து கிளறி விடுறது பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன் டைம் ஆகுதும் கண்டிப்பாக வந்து அந்த மண்ணை வந்து க்ரிப் ஆயிரும். வந்து நீங்கள் தண்ணி ஊற்ற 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 அந்த மண் வந்து கண்டிப்பாக க்ரிப் ஆகும். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் நீங்கள் அந்த மண்ணை கிளறி விட்டாலே போதும். உரம் வந்து நீங்கள் டிஏபியோ ஆட்டுச்சாணமோ இயற்கை உரமோ ஏதாவது ஒரு உரம் நீங்கள் அந்த செடிகளுக்கு தேவையான உரங்கள் வந்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு தடையோ இல்லை மந்த்லி ஒன் டைம் ஆகுதோ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் செடியோட க்ரோத்திங் வந்து இருக்கும். ஏன்டா இப்போ நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்க, தரையில் வச்சுருக்கவங்களுக்கு கூட அந்தளவுக்கு செடி வந்து பால்ட் ஆகாது. ஆனால் தொட்டியில் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்துக்கு செடி கண்டிப்பாக வந்து அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு மூணு கிலோ அளவுக்கு மண் பிடிக்குதுன்னு வைங்க. அந்த மூணு கிலோ மண் ஃபுல்லாமே அந்த செடியோட குரோத்திங்க்கு வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாமே. அது ஒரு ஒன் மந்த்து கழிச்சு அந்த மண்ணில் சுத்தமாகவே சத்து இல்லாமல் போயிடும். அப்படின்னும்போது உங்களுக்கு செடியோட குரோத்திங் வந்து தொட்டியில் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரவே செய்யாது. அதனால் மந்த்லி ஒன் டைம் ஆகுதும் கண்டிப்பாக வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் எந்த ரோஜா செடி வச்சுருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே போதுமானது தான். அடுத்து முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடிக்கு தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றிக்கங்க. தண்ணி வந்து நிறைய தேங்கி நிற்கவும் விடக்கூடாது, தண்ணி வந்து கம்மியாகவும் வைக்கவும் கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தான் மண்ணை ட்ரையாக விட்டு ட்ரையாக விட்டு மட்டும் தண்ணி ஊற்றிக்கங்க. அடுத்தது ரோஜா செடியை முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் அதிகமாக படக்கூடிய இடத்துல வச்சாதான் நம்ம ரோஜா செடியில் எந்த நோய் தாக்குதலும் ஏற்படாமல் இருக்கும், எப்பயுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் சன்லைட் எந்த அளவுக்கு நல்லா படக்கூடிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் ரோஜா செடியை வந்து வச்சுக்கோங்க. அதே இது ஒரு சிலருக்கு வந்து சம்மர்னால வெயில் வந்து அதிகமாக இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. வெயில் அதிகமாக இருக்குன்ற பட்சத்துக்கு அந்த வெயிலுக்கு ரொம்ப தா ரோஜா செடி தாங்க முடியலைன்னு சொல்கிறவங்க அந்த நர்சரியில் யூஸ் பண்ணுற அந்த பச்சை ஓலை வாங்கி நீங்கள் அந்த ரோஜா செடிகளுக்கு மேலே மட்டும் கட்டி விட்டிங்கன்னா ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சன்லைட் வந்து நம்ம ரோஜா செடிகள் மேலே படும், ரொம்ப வந்து வெயில் படாது. அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க ரோஜா செடிகள் ரொம்ப வந்து காஞ்சு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப டல்லாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.